RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் இருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல கமருதீன், பாரு இந்த ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்குறார் VijaySethupathi. அப்படி இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல VijaySethupathi வந்த உடனே இந்த வாரம் கனியின் தலைமையில Bigg Boss வீடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதாவது வீட்டு தலையா Kani எப்படி நடந்துகிட்டாங்க, அவங்களோட தலைமை பண்பு எப்படி இருந்துச்சு அப்படி மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுக்கு கமருதீனை பொறுத்தளவுல Kani வந்து ரெண்டு ரோல் பிளே பண்றாங்க, எது உண்மையான Kani அப்படிங்கிறது எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல Parvathy வந்து கமருதீன் சொல்றது எனக்கு புரியல சார் அப்படி மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. உடனே VijaySethupathi வந்து ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்து பேசிக்கங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்லைங்க, செமையா கலாய்க்கிறாரு. அதாவது ஜெயில இருக்கும்போது குசு குசுன்னு பேசுனீங்கல்ல, அப்படி பேசாம கொஞ்சம் சத்தமா பேசுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல கமருதீன் வந்து வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பாக்குற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல வெக்கமே இல்லாம வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ வண்டி வண்டியா வெக்கம் வேறையா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம Parvathy கிட்ட நீங்க கேப்டனா இருந்தா எப்படி நடந்துப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கேட்டா Parvathy யை பதில் சொல்ல விடல, அவரே Parvathy யை கலாய்க்கிறாரு. ஏக்கா இதெல்லாம் என்னோட கேம்கா அப்படிங்கிற மாதிரி Parvathy நடந்து போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இவரே இமிடேட் பண்ணி காட்டுறாரு. இதை செம காமெடியான promo மாதிரி காட்டிருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது காமெடி எல்லாம் எதுவும் தெரியல. அதாவது கனியோட கேப்டன்சியை பத்தியான கேள்விக்கு கண்டிப்பா பார்வா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் Kani வந்து ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற பதில சொல்லியிருப்பாங்க. அதுல இருந்து டைவர்ட் பண்ணி இவர் இப்படி கூட்டு போறார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கனியக்காவை குறை சொல்றதுக்கு விஜய் சேதுபதிக்கு மனசே வராது. ஏன்னா கனியக்காவை பொறுத்தவரை விஜய் டிவியோட செல்ல பிள்ளை. ஆமா தானங்க, முதல் ரெண்டு வாரங்கள்ல Kani செய்யாத சேட்டைகளாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடாம Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. Kani என்ன பண்ணாங்க, கஞ்சி தான் நமக்கு பிரச்சனை இல்ல, நம்ம சாப்பிடுவோம், அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னாங்க. VijaySethupathi கேள்வி கூட கேட்கல. அதே மாதிரி தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுற சாப்பாடுல உப்பள்ளி கொட்டி அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணாங்க. அதை பத்தி ஏதாவது கேட்டானுங்களா? எதுவும் கேட்கல. அதே மாதிரி கனிக்கு எதிராக யாராவது செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களோட துடுப்புகள்கிட்ட போட்டு கொடுத்து அவங்கள காலி பண்றதுக்கு எல்லா வேலையும் பாக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கனியோட கேப்டன்ஷிப் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து தள்ள போறாரு அப்படிங்கிறது என்னோட கெஸிங்கா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட கேப்டன்சியை பத்தி கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கிடையில பார்வையும் கமருதீனையும் கலாய்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அந்த டாபிக்கை டைவர்ட் பண்ணி கொண்டு போறாரு. இதை பத்தி நான் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.